இந்த மருத்துவக் கல்லூரியில் சேர்றவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்கள டாக்டர்னு வெளியில் அனுப்புகிறாங்க இல்லையா? அந்த டாக்டரில் ஒவ்வொரு டாக்டருக்கும் பிரிவெல்லாம் இருக்குது. இப்போ எம்டின்னா அவர் மருந்து மட்டும் கொடுப்பாரு, எம்எஸ்ன்னா அறுவையெல்லாம் பண்ணுவார், கிழிச்சி தைக்கிறதெல்லாம் பண்ணுவார் அவர். அதில் நியூரோ சர்ஜன்னு ஒருத்தன் இருக்கிறான். நியூரோ சர்ஜன்னா என்ன அர்த்தம்? நரம்பியல் அறுவை நிபுணர். நியூரோ சர்ஜன், சர்ஜன்னா அறுத்து தைக்கிறவர், நியூரோன்னா நரம்பு மண்டலம், நரம்பு மண்டலத்தில் அடிக்கிறது வைக்கிறது. இந்த டிகிரியோட ஒருத்தன் வெளியில் வந்துட்டான்னு வச்சுங்க, அவனுக்கு என்ன வேணும்? இல்லை, உங்களுக்கு தெளிவே கிடையாது. இன்னும் நீங்கள் மயக்க நிலையிலே இருக்கீங்க. பில் மொல்லிசன் என்ன சொன்னார்னா, அவனுக்கு திறந்து பார்க்கறதுக்கு ஒரு மண்டையோடு வேணும். நரம்பு மண்டலத்துக்கு தலைமையாக அங்கே தானே இருக்குது. ஆனால் அவர் அறுவை நிபுணர் தானே. அப்போ இதைத்தான் திறந்து பார்க்கணும். இவருக்கு நரம்பு மண்டலத்துக்கு ஏதாவது கோலன்னா இங்கே தான் திறந்து பார்க்கணும். அவர் திறந்து பார்க்கறதுக்கு ஒரு மண்டையோடு வேணும். முதல் வேலை மண்டையோடு வேணும், மண்டையோடுகளாக வேணும். அப்போ தான் அவன் பொழப்பே நடத்த முடியும். நிறையா லஞ்சம் கொடுத்து சேர்ந்துருக்காங்க காலேஜில். இப்போ திரும்பி வந்ததையும் மாமனாரை மொட்டை அடிக்கணும், ரெண்டாவது அடுத்த தலையெல்லாம் திறந்து பார்க்கணும். அவங்களுக்கு அதான் வேலை. அதுக்கு தான் டிகிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்கு வெளியில். அதே மாதிரி அமெரிக்காக்காரங்க நிறையா ரசாயன உரம் ஒன்று பண்ணிட்டான். அதை போடுறதுக்கு இடம் வேணும். அங்கெல்லாம் பார்த்தா 3 மாதம்தான் வெயில் அடிக்குது, இங்கே 12 மாதம் வெயில் அடிக்குது, 12 மாதம் விவசாயம் நடக்குது. அப்போ இந்தியா சீனா மாதிரி நாடுகளை பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நிறையா ரசாயனத்தை விற்று முடிச்சுக்கலாம் வரத்தை. அதுக்காகவே வந்தாங்க. அவன் ஒருத்தன் நம்ம செடியெல்லாம் ஏற்க மாட்டேன்னுச்சு. அதெல்லாம் இதெல்லாம் தள்ளிட்டு அந்த முக்காம்பழத்தை கொண்டாந்து நட்டுட்டான். சரிதான். அதை நம்ம குணசேகரன், நம்ம பாண்டிச்சேரி தமிழ் பேராசிரியர், அவர் பாடினார். முக்காமுழம் நெல் பயிர் 30 கஜம் தண்ணி கிணறு, நிற்காம தான் நான் நிற்காம தான் தண்ணி இறைச்சேன், நெல் பயிர் கருகி போச்சு முக்காமுழம். அந்த திருப்பாவையில் ஆண்டாள் பாடுறாவ 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயம் எப்படிங்கிறத சொல்கிறாவ. ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகளா அப்படின்னு சொன்னானா, பயிர் அப்படி வளர்ந்து நிற்குதா நெல் பயிரை, உழுகுல கெண்டை மீன் துள்ளிக்கிட்டு இருக்குதா, அதே களை எடுத்து முடிச்சிடுதே, அதே பூச்சியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தின்னு விடுதே, அது உரம் போட்டுடுச்சே அந்த நெல்லுக்கு போட்டுடுச்சே, அந்த மீன் அவங்களுக்கு சாப்பாடாகவும் ஆகி போச்சே. சரிதானா? அந்த ஓங்கு பெருஞ்சன்னல் அப்போ அது திருந்தா மாடு பால் கறக்கணும். தேங்காதே புக்கிருந்து சிறுத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படின்னா, அந்த வள்ளல் பெரும்பசுக்கள் அங்கே குடம் நிறைக்குது பால், அதுக்கு அந்த வைக்க வேணும்ல, வைக்க கிடச்சிருச்சா, வரப்பில் அந்த புல்லு கிடச்சிருச்சா, எல்லாம் கிடச்சிருச்சு. அது போட்ட சாணி மறுபடியும் வயலுக்கு வந்துருச்சா, முடிஞ்சிருச்சா. உங்களுக்கு சோறை உள்ளே தள்ளணுமா, தயிர் கிடச்சிருச்சா, நெய் கிடச்சிருச்சா, எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சிருச்சா. இதைத்தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் எக்காலஜின்னு பேசியிருக்காங்கய்யா, உயிர் சூழியல்னு பேசிட்டு இருக்காங்கய்யா. அந்த உயிர் சூழலையா தான் அழிச்சாங்க. அந்த அந்த இதை போட்டு அந்த நம்ம வைக்கலை இல்லாமல் பண்ணான். வைக்க இல்லாமல் பண்ணதையும் மாடு சாக்கை இது கசாப்பு கடைக்கு போயிடுச்சு, முடிஞ்சுது, அதோட க்ளோஸ். அதை நம்ம மறுபடியும் இன்னொரு விடுகதைக்குள்ளே போயிட்டோம்னாக்கா உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும்.
மேலாவில் வந்தவனே உன்னால் நான் செத்தேன், என்னால் நீ சாவாயின்னு சொன்னான். நாலு முழுதும் விட்டாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீங்களாம் காலேஜில் படித்த ஆளுகளாக இருக்கீங்க. அந்த ஏரியில் தூண்டில் போட்டுக்கிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கிறானா, அதில் ஒரு தப்பை ஒன்று மிதந்துக்கிட்டு இருக்குது. அது இப்படி முழுகும் போது இதை தூக்கி அடிக்கிறான். அப்போ அந்த கொக்கியில் தொங்குற மீன் அப்படி மேலாவில் வந்து உளுந்து அங்கங்கும் துள்ளுது. அந்த கொக்கியில் இருக்கிற புழு சொல்லுதான், மீனை பார்த்து மேலாவில் வந்தவனே உன்னால் நான் செத்தேன், உன்னை பிடிக்கத்தான் என்ன கோத்து போட்டாங்க, இப்போ என்னால் நீ சாவாய், குழம்புல போட போகிறாங்க. அது மாதிரி நம்ம உப்பையும் இந்த பூச்சிக்கொல்லியையும் மண்ணில் போட்டு போட்டு களைக்கொல்லியும் போட்டு மண்புழுலாம் கொன்னுட்டோம். அதை இப்போ நாம் செத்துக்கிட்டு அதுதான். நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுதுங்க, மண்புழு வாழ்நாளெல்லாம் உழுது. நம்ம மண்புழு உழவன் நண்பன்னு 4வது வகுப்பில் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் காலேஜில் வாத்தியார் சொல்லி கொடுத்தா திம்மட்டையும் ஃபியூரோடையும் செடிக்கு பக்கத்தில் வை, மிளகா செடிக்கு பக்கத்தில் வை, கத்திரி செடி பக்கத்தில் வை, தக்காளி செடிக்கு பக்கத்தில் வை, அதை செடியில் விஷம் ஏறிக்கும். அப்போ 35 நாளைக்கு எந்த பூச்சியும் திங்காதுன்னு எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் தனியாக உட்காந்து யோசிச்சு பார்க்குறேன், இந்த 4ஆம் கிளாஸ் வாத்தியார் அறிவாளியா, இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் இருக்கிறவன் அறிவாளியா அப்படின்னா 4ஆம் கிளாஸில் இருக்கிறவன் தான் அறிவாளி. அப்புறம் இன்னொரு நாள் சொல்லுது, அந்த ஆளும் அறிவாளி இல்லை, அவன் ஒழுங்காக சொல்லி கொடுத்துருந்தா அவன் ஏமாற்ற முடியாதா? அப்போ மண்புழு தான் உழவன். நீ விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுவுற, அது வாழ்நாளெல்லாம் உழுவுது. நீ அந்த உழவனுக்கு நண்பராக இருந்திருக்கணும். அதுக்கு பேர் தான் இயற்கை வழி வேளாண்மை. அந்த இயற்கையை முழுசுமாக புரிஞ்சிருந்தோம்னா நம்ம மண்ணில் என்ன செய்யணுங்கிறத நமக்கு தெளிவாயிடும். என்ன செய்யணும்னு அடுத்தவன் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இது மட்டும் தெரிஞ்சிருக்கணும். மண்ணில் மண்புழு உழுதுகிட்டே இருக்கணும். அந்த மண்புழு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஒரு சுரங்கம் பண்ணி வைக்கும்போது அது வழியாக மழை தண்ணி உள்ளுக்குள்ளே இறங்குது, பனித்தண்ணி உள்ளுக்குள்ளே இறங்குது, சூரிய வெளிச்சம் போகுது, காற்று போகுது. அதுக்கப்புறம் தான் வேறு ஆரோக்கியமாக வளர்ந்து பூமியில் இருக்கிறத எடுத்து உறிஞ்சி மேலே அனுப்புது. ரெண்டாவது விஷயம். ஆமாம், அது கரைச்சி கீழே போகிறத மறுபடியும் மேலே மேலே கொண்டாந்து போடுறது ரெண்டாவது விஷயம் பண்ணுது. அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்கு பாருங்க, அது மண்புழுவோடைய உணவு பாதைக்குள்ளே போய் அப்படி வெளியே வரும்போது மேலும் அது ஆரோக்கியமாகிடுது. ஆகையினால நம்ம நினைக்கிற மாதிரி மண்புழு எரு மட்டும் முக்கியம் இல்லை, சுரங்கம் மட்டும் முக்கியம் இல்லை, அது செய்கிற எல்லா வேலையும் அதெல்லாம் மனுஷனால் செய்யவே முடியாது. ஏன்னா செடி இல்லாத போது தான் நீங்கள் உழுவுறீங்க, கொத்துறீங்க. செடி இருக்கும்போதே அது செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ மண்புழு தான் சரியான உழவன். நம்ம நிலத்துல எங்கே பார்த்தாலும் மண்புழு இருக்கணும். இன்னொருத்தன் மண்புழு வளர்க்குறன்ட்ட போய் எருவை வாங்கியாந்து போடக்கூடாது. ஆமாம், அப்போ மண்புழு எருவை மானிய விலையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெறும் சுடுகாட்டு மண்ணியே அள்ளியாந்து விற்று விட்டாங்களே.
அப்போ நாம் யோசிக்காமல் இருக்கிறவங்க நம்ம தலையில் முளவை அரைக்கிறது வந்து அவங்க தொழிலாகவே வச்சுருக்கிறாங்க. மந்திரி கிந்திரி அதிகாரி விஞ்ஞானி எல்லாம் தொழிலாகவே வச்சுருக்கிறான். ஆகையினால நம்ம விழிப்புணர்வு வேண்டியிருக்குது. அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, நம்ம விவசாயின்னா என்னன்னாக்கா, இயற்கை விவசாயம்னா யூரியாவுக்கு பதிலாக சாணி போடுறதுன்னு நம்பியிருக்கிறாரு. இல்லை, அது இயற்கை சுழற்சிகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது பாருங்க, அது இயற்கை வழி வேளாண்மை. இயற்கை விவசாயம்லாம் கிடையாது. அப்போது தொழில்நுட்பம்னு வருது. நம்மளுக்குள்ள ஒரு தொழில்நுட்பம்னு இருந்தது. மறுபடியும் அடுத்த நாள் விடுகதையில் அது வந்துருச்சு. அது என்னன்னா, போட்டால் அந்த புதுக்கோட்டை பொண்ணு தான் இந்த விடுகதை போட்டால் அவளும் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போயிருக்க மாட்டாள். அடி காட்டில், நடு மாட்டில், நுனி வீட்டில். நெல்லாகவும் இருக்கலாம், சோளமாகவும் இருக்கலாம், கம்பாகவும் இருக்கலாம், கேழ்வரகாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பயிரை அறுவடை பண்ணும்போது அடி கட்டையை காட்டில் விட்டுட்டோம், நடுவில் உள்ளதை கொண்டு வந்து மாட்டுக்கு போட்டுட்டோம், நுனியில் உள்ளதை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இது அன்னைக்கு எனக்கு தூக்கம் தொலைஞ்சது. கிருஷ்ணகிரி மலை மேலே போட்டது வந்து என்ன செய்யப்படாதுன்னு வந்துச்சு. இங்கே புதுக்கோட்டையில் போட்டது என்ன செய்யணும்னு வந்துடுச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டியதை செய்யலைனாலும் கெடு வரும், செய்யக்கூடாது செஞ்சாலும் கெடு வரும். ரெண்டையும் இந்த ரெண்டும் சொல்லிடுச்சு. பள்ளிக்கூடம் போகாத பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க சொல்லிட்டான். அப்போ விவேகானந்தர் கூட சொன்னார், அனுபவம் தான் அறிவு, அனுபவம் தான் அறிவா. எல்லாரும் அத்தை சொல்லியிருக்காங்க, இவங்களும் அதை சொல்லியிருக்காங்க. அனுபவிப்பவன் தான் அந்த அனுபவத்திலேருந்து தான் அந்த அறிவு வளருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன சொல்கிறா, நான் என்ன யோசித்தேன், ஏன் அடிக்கட்டையை காட்டில் விட்டாங்க? சாப்பிட முடியாத நில விட்டாங்க. முடிஞ்சிருந்தா கொண்டு வந்துடுவான். பூமியில் விளையக்கூடியதெல்லாம் தோண்டி எடுத்துகிட்டு வந்துடுறான் தானே. அது அடிக்கட்டையே சாப்பிட முடியாத நான் விட்டான். நடுவில் உள்ளது சாப்பிட முடியாது, அதனால் மாட்டுக்கு போட்டான். அது முடிஞ்சிருந்தா அதையும் அள்ளிட்டு வந்துடுவான். எல்லா தண்டையும் எடுத்துகிட்டு சாப்பிடுவான். வாழைத்தண்டை கூட கொண்டு வந்து தின்னு விடுவான், திங்கிறாப்புல இருந்தாலும். நுனியில் உள்ளது சாப்பிடணும் கொண்டு வந்தான். குத்தும் போது தவிடு வந்தது, சாப்பிட முடியாது மாட்டுக்கு வச்சுட்டான். நமக்கு வேண்டாங்கிறத மண்ணுக்கு கொடுத்தாங்க, வேண்டாங்கிறத மாட்டுக்கு கொடுத்தாங்க. 5000 வருஷமாக அந்த பூமி வளமாகவே இருந்துச்சு. நம்ம மாடுகள்லாம் நம்மளோட இருந்துச்சு. மனுஷன் மாடாக உழைக்காம மாடோடு உழைச்சான். அதெல்லாம்.